அண்மை செய்தி. காஞ்சிபுரம் சுங்குவார்சத்திரம் தனியார் கல்லூரியில் இன்று மக்களை தவெக தலைவர் விஜய் சந்திக்க உள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுமார் ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு இன்று காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை விஜய் மக்களை சந்திக்க உள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், காஞ்சிபுரத்தில் இன்று நடைபெறும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஒரு ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் பங்கு கொள்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகர் விஜயும் விஜய் கடந்த சில மாதங்கள் முன்பு தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். அந்த வகையில் கடந்த க கடந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு முன்பு கரூர் கரூரில் நடைபெற்ற நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் அவருக்கு அதிர்ச்சிக்குள்ளாகியது. அதைத் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக பல்வேறு இடத்தில் பொதுமக்களை சந்திக்க அவர்கள் மனு வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் எங்கும் அவர்களுக்கு அனுமதி அளிக்காத நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் குன்னம் பகுதியில் உள்ள ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் உள் உள் அரங்கில் பொதுமக்களை சந்திக்கிறார். அந்த வகையில் இன்று பதினோரு மணி அளவில் வரு நடிகர் விஜய் வருகை தந்து பொதுமக்களை சந்திக்க உள்ளார். இதில் காஞ்சிபுரத்தை மாவட்டத்தைச் சேர்ந்த தனியார் தொண்டு நிறுவனம் என்ஜிஓ உறுப்பினர்கள், த தமிழக வெற்றி கழக கட்சியின் நிர்வாகிகள், மாநகர பேரூர் ஒன்றிய செயலாளர்கள் ஐநூறு நபர்களும், காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐநூற்று ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மட்டுமே கியூ கியூஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டை வழங்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதி அட்டை வைத்துள்ளவர்கள் மட்டுமே உள்ள காலேஜிற்கு உள்ளே செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பத்து மணி அளவில் தான் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கல்லூரிக்கு உள்ளே சென்றடைய வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சி காலை ப பதினோரு மணி அளவில் துவங்க உள்ளதால் தற்போது தவெகவினர் வந்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் கல்லூரிக்கு உள்ளே தனியார் ஆம்புலன்ஸ்கள் நான்கு உள்ளே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்கவும் மற்றும் போலீசாருக்கு பாதுகாப்பு கேட்டு அனுமதி அளித்துள்ளனர். போலீசார் தரப்பில் பத்து நபர்கள் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர். ராம்குமார்,
விஜயன், விஜய் வருவதை அறிந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அங்கு குவிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி அவர்கள் வரும் பட்சத்தில் அவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டுள்ளது?
பொதுமக்கள் வருவதற்கு அதிக அளவிலே வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இது கல்லூரி என்பதால் எதிர் இருபுறங்களிலும் இடங்கள் அதிக அளவில் உள்ளன மற்றும் காலி இடங்கள் அதிகம் உள்ளது. மேலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் தற்சமயம் வரை யாரும் ஈடுபடவில்லை. தற்போது அவர்கள் தனியார் பாதுகாப்பு பணியாளர்களே இங்கு ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் மட்டுமே ஒரு நூறு பேர் உள்ளனர். தற்போது போலீசார் இங்கே இல்லை. ராம்குமார்.
விஜயன், தகவலுக்கு நன்றி.